இந்திய தொழில் முனைவோர் எப்போது வேண்டுமானாலும் மொரீஷியஸ் நாட்டில் தொழில் துவங்கலாம் எனவும், அதற்கு 24 மணி நேரத்தில் தொழில் துவங்க ஒப்புதல் வழங்கப்படும் என இந்தியாவுக்கான மொரீஷியஸ் தூதர் முகேஸ்வர் சூனே கோவையில் தெரிவித்துள்ளார். கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் இந்தியா மொரீஷியஸ் வர்த்தக உச்சி மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் ஏராளமான தொழில் முனைவோர்கள், கல்வி நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டை தொடர்ந்து இந்திய மொரீஷியஸ் வர்த்தக மாநாட்டில் இந்தியாவுக்கான மொரீஷியஸ் தூதர் முகேஸ்வர் சூனே செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மொரீஷியஸ் நாடு சின்ன தனியான தீவு என்றே பொதுவாக கருதப்பட்டு வந்தது. 1968ஆம் ஆண்டுதான் எங்களுக்கு சுதந்திரம் கிடைத்தது. தற்போது எங்களது வளர்ச்சியை கண்டு உலகம் வியக்கிறது. இந்தியா, மொரீஷியஸ் ஆகிய நாடுகளை பிரித்து பார்க்க இயலாது. இந்த ஆண்டு மொரீஷியஸ் சுதந்திர தின விழாவில் இந்திய பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளார் என்பது எங்களுக்கு பெருமை. கடந்த ஆண்டு இந்திய குடியரசுத் தலைவர் பங்கேற்று கௌரவித்ததை மறக்க முடியாது. மொரீஷியஸ் நாடு உலகில் 150 நாடுகளுடன் முக்கிய வர்த்தக ஒப்பந்தங்களை கொண்டுள்ளது. ஆப்பிரிக்கா கண்டம் முழுக்க எங்களது உற்பத்தி பொருட்களை சென்றடைகின்றன. இந்தியா, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், பிரான்ஸ், பிரிட்டன் என உலகின் முன்னணி நாடுகளுடன் முக்கிய வர்த்தக ஒப்பந்தங்களை கொண்டுள்ளோம். இந்தியா என்றைக்கும் எங்களது நட்பு நாடு. இங்கு எங்களது 70% முதலீடுகளை கொண்டுள்ளோம். மொரீஷியஸ் நாட்டில் நவீன ஜவுளி, மருந்து பொருட்கள், மருத்துவ உபகரணங்கள் அதிகம் உற்பத்தியாகிறது. உலகம் முழுக்க தரமான ஆயத்த ஆடைகளை அனுப்புகிறோம். இந்திய தொழில் முனைவோர் எப்போது வேண்டுமானாலும் எங்கள் நாட்டில் தொழில் துவங்கலாம். 24 மணி நேரத்தில் தொழில் துவங்க ஒப்புதல் வழங்கப்படும். மொரீஷியஸ் நாட்டில் ஸ்திரமான அரசு அமைந்துள்ளதால் அரசியல் குழப்பங்கள் ஏதுமில்லை. நீங்கள் அங்கு நம்பிக்கையுடன் தாராளமான அளவில் முதலீடு செய்யலாம். இந்தியர்களுக்கு எங்கள் நாட்டிற்கு வர விசா தேவையில்லை. நீங்கள் தொழில் நடத்த 60 ஆண்டுகளுக்கு நிலங்கள் வாடகைக்கு கிடைக்கும். சினிமா எடுக்க மொரீஷியஸ் சிறப்பு திட்டம் வைத்துள்ளது. இந்தியர்கள் குறைந்த செலவில் எங்கள் நாட்டில் சினிமா எடுக்கலாம். அதற்கு எங்களது இயற்கை இடங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். நவீன ஸ்டுடியோக்கள் உள்ளன. உலகின் அனைத்து நாட்டு முகங்களையும் அங்கு காணலாம். ஜாதி, மத பாகுபாடற்ற அமைதியான நாடு மொரீஷியஸ். நீங்கள் தாராளமாக அங்கு வந்து தொழில் துவங்கலாம். கோவைக்கு சிறிய வகை தொழில்களுக்கு இந்திய அளவில் பெயர் பெற்றதை அறிந்தேன். இந்தியாவில் 10 ஆண்டுகள் பணியாற்றினாலும் கோவை நான் வருவது இதுவே முதல் முறை. கல்வி, மருத்துவம், தொழில்துறையில் சிறந்த நகரமான கோவையிலிருந்து எங்கள் நாட்டில் தொழில் துவங்க முன் வருமாறு தொழில் முனைவோர் மற்றும் நிறுவனங்களை அழைக்கிறேன் என தெரிவித்தார்.
Good evening to all beloved press personalities over here. Today's India Mauritius summit is happening in the Taj.
அதில் what we are intend to do is that we are connecting with more than 100 industries. Industries sense all wake of industries. அது எல்லாமே இருக்குது. டெக்ஸ்டைல் இருக்குது, ஹாஸ்பிட்டாலிட்டி இருக்குது, ஹெல்த் கேர் இருக்குது, அப்புறம் ஃபார்மசி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஐடி, இந்த மாதிரி ஏதாவது more than 100 companies are coming already. They are in the hall. So we are going to have a one to one discussion and which will be a fruitful one. And India and Mauritius ties are very strong. So என்னென்னமோ என்ன இந்த பாலிசி ஏதாவது இருந்தால் எல்லாமே கிளியராக we are going to address, because at present no one knows what Mauritius is offering to Indian community, because India is having a strong relation with Mauritius, but majority of the industrialists or the entrepreneurs, they don't know what's happening in Mauritius. To clarify that, to give correct picture about that, இன்னைக்கு B2B மீட்டிங்ல எல்லாமே சொல்லிக் கொடுக்க போகுது. And we are also releasing an investment guide today at this press meet by His Excellency Choni Singh, and also in the presence of Dr. Asif Iqbal, who is also here, and His Excellency Tony Mugeshwar will be